Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சண்டே நம்ம வீட்டில் நல்ல ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் சூப்பராக காரசாரமாக நல்ல புளிப்பு உரப்பாக நம்ம வீட்டில் செஞ்ச சங்கரா meen kulambu and nandu gravy fishfry இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படியே ஈவினிங் பிளாக்கையும் அப்படியே பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதம் புரட்டாசி மாதம் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டீங்க. இருந்தாலும் நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, புரட்டாசி முடிஞ்சு நீங்கள் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தாலும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ கடல் நண்டு வந்து 1 கிலோ நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா சங்கரா மீன் வந்து 1 கிலோ. கடல் நண்டு வந்து வறுவல் பண்ணுறேன். அதாவது இது வந்து கிரேவி மாதிரியும் செய்யலாம், இல்லை வந்து ட்ரை வறுவலாகவும் செய்யலாம். நான் கொஞ்சம் ட்ரை வறுவல் தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சிம்பிள் அண்டு ஈஸியாக இந்த ரெசிபி நம்ம செய்யலாம். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் 1 கிலோ பார்த்தீங்க அப்படின்னா சங்கரா மீன். இது வந்து கடல் மீன் தான். இதுவுமே இது குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நான் இதில் வந்து வறுவல் பண்ணதே இல்லை. சரி, இந்த டைம் ஒரு 4 பீஸ் எடுத்து வறுவல் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தேன். நம்ம வீட்டிலே நம்ம வந்து இருக்க பொடியை போட்டு தான் செஞ்சேன். கடையிலலாம் பொடி வாங்கலை. எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ மீனெல்லாம் கொட்டி, எப்போதும் நம்ம மீன் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கவரில் அப்படியே நம்ம வைக்கவே கூடாது. வந்த உடனே வந்து கொட்டி தண்ணி ஊற்றி வச்சிடணும். அதே போல் நண்டில் வந்து தண்ணி ஊற்றி வைக்காமல் தனியாக கொட்டி வச்சுருங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். மீனுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி விட ஆரம்பிக்கும். எப்போதும் மீனை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடணும். அதே மாதிரி போட்டு வச்சுட்டேன். இப்போ meen kulambu செய்ய ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நான் மண் சட்டியில் தான் meen kulambu செஞ்சேன். மண் சட்டி எடுத்து வச்சாச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 ஸ்பூன் அளவுக்கு பெரிய சோம்பு இருக்குதுல்ல அது போட்டுக்கிட்டேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா. அதாவது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்புக்கு பச்சை மிளகா போட்டிங்கன்னா அதோடய வாசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் குழம்புல அடுத்த நாள் நம்ம அந்த பச்சை மிளகா வச்சு சாப்பிட்றப்போ பழைய சாதம், தயிர் சாதம் இதிலெல்லாம் சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பச்சை மிளகா ஒன்று இருந்தாவே போதும், அவ்வளோ சாப்பாடு அப்படியே உள்ளே இழுக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பச்சை மிளகா. அதனால் பச்சை மிளகாயும் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து காரம் அதிகமாக எடுத்துக்குவாங்க, சில பேர் காரம் ரொம்ப கம்மியாக எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இதே ஸ்டைலே நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் நல்லா பச்சை மிளகா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன். 1 கிலோ மீனுக்கு 2 வெங்காயம் நல்லா நைஸாக வெட்டி வச்சுருந்தேன். நீள நீளமாக தான். அதை அப்படியே போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா பொன்முருவலை வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி நல்லா கொஞ்சம் பெரிய தக்காளியாகவே எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா சீக்கிரம் நம்ம வதங்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே நல்லா வதக்கி விடுறேன். பெரும்பாலும் பொடி உப்பு போடுறத விட இந்த மீன் குழம்பு இதுக்கெல்லாம் கல் உப்பு போட்டோம் அப்படின்னா அந்த காய்கறி வதங்குறதுக்கெல்லாம் சீக்கிரம் வந்து வதங்கிடும். அப்படியே நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா கூழ் மாதிரி வரட்டும். அது கூட பார்த்திங்க அப்படின்னா அது வேகிற வரைக்கும், அது நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா சங்கரா மீனை வந்து கல்லுப்பு போட்டு நல்லா உரசி ஒரு 3-4 டைம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாந்து வச்சாச்சு. இப்போ அப்படியே தக்காளி வெங்காயமும் நல்லா அப்படியே கரைஞ்சி நல்லா வெந்துட்டு வருது. நம்ம சேனலில் பல டைம் வந்து பல வீடியோஸ் கொடுத்துருக்கேன். கேரளா மாடலில் மீன் குழம்பு ஒவ்வொரு ஸ்டைல்லையும், அதாவது கொங்கு ஸ்டைலில் மீன் குழம்பு எல்லாமே பல ஸ்டைலில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இது வந்து செட்டிநாடு ஸ்டைல்லையுமே நிறைய கொடுத்துட்டேன். இருந்தாலும் இந்த சங்கரா மீன் வந்து எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் வாங்கிக்கோங்க. நான் வந்து ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அதுதான் சேர்த்துக்குவேன். நீங்கள் நம்ம வீட்டில் அதாவது அரைச்சி வச்சு கூட நம்மளாம் யூஸ் பண்ணுவோம்ல, அப்படி இருந்தாலும் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் வந்து மிளகாய் தூள் நல்லா அந்த குழம்பு வந்து நல்லா கலராக இருந்தது அப்படின்னா, எப்போதும் மீன் குழம்புலாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்ததுன்னா பார்த்தாவே நல்லா இருக்கும். அப்படி இருக்கணும் குழம்பு. அப்படியே பார்க்குறோம் அப்படின்னா அப்படி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதோட மீன் குழம்புலாம் நல்ல ஒரு நெய் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே வந்து தேன் மாதிரி இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்படி இருக்கணும் குழம்பு. நல்லா வந்து அந்த பொடியெல்லாம் வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து நல்லா பொடியை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இந்த மீன் குழம்புக்கு தேவையான புளி கரைச்சிக்கலாம். எப்போதுமே கடல் மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் வந்து அதோட ஸ்மெல் இருக்காது, அந்த கவிச்சி வாசம் சொல்லுவோம்ல, அது இருக்காது. இன்னொன்று குழம்புமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு 3-4 நாள் வச்சு சாப்பிட்டா கூட அப்படியே பழசு ஆக ஆக குழம்பு ரொம்ப டேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அதுவும் நம்ம மண் சட்டியில் செய்கிறப்போ இன்னுமே டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும். இப்போ நல்லா வந்து புளி கரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வந்துருச்சு. நல்லா தள்ள தள்ளன்னு கொதிச்சதுக்கு அப்புறம் மீன் நம்ம கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்ப ஹையாக வைக்க வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து மெதுவாக கொதிச்சிட்டே இருக்கட்டும். அந்த மீன் வேகும். அந்த மீன் வேக வேக அந்த மீனில் உள்ள அந்த சத்துக்கள், எசன்ஸ், அந்த டேஸ்ட் எல்லாமே அந்த குழம்புல அப்படியே இறங்கும். இறங்கி அந்த மீன் குழம்பு அப்படியே வந்து எண்ணெய் பிரிஞ்சு கலர்ஃபுல்லாக அப்படியே மாறி வரும். அது வரைக்கும் அது அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். அது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 பீஸ் எடுத்து பொரிச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்து கழுவி தனியாக வச்சுருந்தேன். இப்போது நான் வந்து எப்படி பொடி சேர்த்துக்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் வந்து வெறும் மிளகாய்த்தூள், அது கூட கொஞ்சம் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இருக்குல்ல, அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து எல்லா பொடியுமே கலந்துருக்கும். அந்த மீன் வறுவல் நல்லா வாசமாக இருக்கும். அதில் என்னென்ன கலந்துருக்கும் அப்படின்னா மிளகாய்த்தூள் கலந்துருக்கும், மல்லித்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே கலந்துருக்கிறதுனால அது இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் ஒரே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அல்லது ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் பச்சரிசி மாவு. அது எதுக்கு அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் அளவுக்கு மீனுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நம்ம வீட்டில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. கடை பேஸ்ட்டு வேண்டாம், வீட்டில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த பேஸ்ட்டை நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம மீன் கழுவி வச்சுருக்கோம்ல, இதை வந்து அதில் போட்டு நல்லா பெரட்டிடுங்க. பெரட்டிட்டு அந்த மீனுக்கு உள்ளே எல்லாமே அந்த பொடி, உப்பு, காரம் எல்லாமே உள்ளே இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து பெரட்டி வச்சுட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பெரட்டி ஊற வச்சுருங்க. இந்த கருவேப்பிலை எதுக்காக போடுறோம் அப்படின்னா நல்லா அதோட மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நேச்சுரல் மணமாக இருக்கும். அதோட அந்த அரோமான்னு சொல்லுவோம்ல, அதோட வாசம், அந்த நேச்சுரல் வாசம், மீனோட வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கருவேப்பிலையை போட்டு பெரட்டி வச்சதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கோல்டு வின்னர் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா பெரட்டி வச்சுருங்க. ஏன் இந்த ஆயில் ஊற்றுறோம் அப்படின்னா அந்த மசாலா வந்து மீன் பொரிக்கிறப்போ பிரித்து தனியாக வராது, நல்லா வந்து அந்த மீனோடவே ஒட்டிக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அந்த சாஃப்ட்னஸும் கிடைக்கும். அதனால தான் வந்து அது போட்டிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா லெமன் சேர்க்காதீங்க. ஏன்னா லெமன் சேர்த்தோம் அப்படின்னா வந்து அந்த மீன் வந்து ரொம்ப சாஃப்டாயிரும். எப்போதுமே கடல் மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அப்போது இன்னுமே அதில் கொஞ்சம் புளிப்புத்தன்மை ஏறிடும். இன்னொன்று வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் லெமன் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றப்போ லெமன் வெட்டி வச்சு பிழிஞ்சு வச்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அப்படியே meen kulambu பாருங்கள், அப்படியே தலை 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 தலைன்னு கொதிச்சிட்டு இருக்குது. அப்படியே மெதுவாக கொதிக்குது. அப்படியே மீன் சூப்பராக வெந்துருச்சு, எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை வந்து உருவி போடாமல் கொத்தோடு நல்லா தண்ணியில் கழுவிட்டு அப்படியே போட்டு மூடி வச்சிருங்க. அந்த மணம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீன் குழம்புக்கு அதுக்கும் அடடா அப்படி இருக்கும் அந்த மணம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி தனியாக வச்சாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது meen kulambu, பார்த்தாவே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா nandu varuval செய்யலாம் வாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு nandu varuval, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்வோம்.
இப்போ அடுப்பில் வந்து கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நான் என்ன போடுறேன் அப்படின்னா, நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்லா மணமாக இருக்கும். வெறும் சோம்பு மட்டும் போடுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். சோம்பு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரியட்டும். அதில் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3-4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா போட்டு நல்லா பொரிய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு தான் குழம்பாக இருந்தாலும் வறுவலாக இருந்தாலும் என்ன ஒரு நம்ம சமையல் செஞ்சாலும் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சிறுசும் இல்லை, ரொம்ப பெருசும் இல்லை. ஒன்று எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் நான் என்னென்ன சேர்க்குறேன் அப்படின்னா, மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து கிட்டத்தட்ட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். காரம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், வெறும் மல்லித்தூள். இப்போ நம்ம தனியாக உள்ள தூள் மல்லித்தூள் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையுமே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இப்போ நண்டு வந்து நல்லா தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இவ்வளவு தான் நண்டுக்கு நம்ம போட்ட மசாலாவே இவ்வளவு தான். வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறோம், கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கோம், மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். இப்போ நண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து மசாலாவோடு சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே அந்த மசாலாவோடவும் அந்த எண்ணெயோடவும் அந்த நண்டு வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த நண்டு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை வந்து ட்ரையாக தான் செய்ய போகிறோம். அதனால வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை கிரேவி மாதிரி செஞ்சீங்க அப்படின்னாலும் இதே அளவுலேயே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இனி வந்து மழை காலம் வந்து வந்துடும் இல்லையா? அப்போ இந்த மழை காலத்தில் வாரம் வாரம் நம்ம வந்து இந்த மாதிரி நண்டு எடுத்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சளி பிடிக்காது, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் வந்து அடிக்கடி நண்டு எடுத்துக்கிறது நல்லது. வெயில் காலத்தில் இது ஆகாதுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் ஹீட்டு கொடுக்கும் இந்த நண்டு. அதனால் வந்து வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாது, மழை காலத்தில் நிறைய எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அந்த நண்டை வந்து அப்படியே அந்த ஆவிலே நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். கீழே உள்ளதெல்லாம் மேலே போயிட்டு மேலே உள்ளதெல்லாம் கீழே அப்படியே நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா ஈவனாக எல்லா நண்டுமே வெந்துடும். இப்போ நம்ம வச்ச meen kulambu பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு அப்படியே எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே மிதங்க மிதங்க அப்படியே இருக்குது. ரொம்ப குழம்புமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே நல்ல ஒரு வாழை இலையில நல்லா சுட சுட அப்படியே வந்து சாதம் போட்டு இதை பெரட்டி சாப்பிட்றப்போ அடடா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அதோட அந்த தண்ணியாக இருந்த அந்த குழம்பு எல்லாமே நல்லா வற்றி வந்துட்டுருக்குது. நல்லா அது ட்ரை ஆகிற அளவுக்கு கொண்டு வந்துடுங்க. நல்லா வந்து வேக வச்சுருங்க. நண்டு வந்து சூப்பராக வெந்துடும். அந்த நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாவே நல்லா வெந்துடும், போதும் அவ்வளவே. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி வர்ற டயத்தில் ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போடுங்க. அது இன்னுமே டேஸ்ட்டை ரொம்ப கூட்டி கொடுக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் nandu gravy. இப்போ நல்லா அந்த மிளகு பொடி போட்டதுக்கப்புறம் ஒரு 2 வதக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. கடைசியில் இறக்க போகிற நேரத்தில் அந்த தேங்காய் எண்ணெய் மணத்துக்கும் அதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் இப்போ நம்ம இறக்க போகிறோம், அதனால் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வந்து பெரட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான காரசாரமான கலர்ஃபுல்லான nandu gravy ரெடி. இன்னும் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா வீடியோக்காக சொல்லலை, என் பையன்லாம் பார்த்துட்டு அம்மா அவ்வளவு டேஸ்ட்டுமா, இது மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னா. அதோட என்னோடய ஹஸ்பண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடல் உணவுகள்லாம் அவருக்கு பிடிக்காது, அந்த ஸ்மெல்லு பிடிக்காதுன்னு சொல்லுவார். ஆனால் வந்து இப்போ தான் நான் நண்டு செஞ்சு கொடுத்துருக்கேன், அவ்வளோ சூப்பராக இருக்குமான்னு 2 நாளும் சாப்பிட்டாரு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்கிற உணவை ரசித்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அது நம்மளுக்கு பயங்கர ஒரு திருப்தியை கொடுக்கும் தானே. சாப்பிடாதவர் பிடிக்கவே பிடிக்காது இந்த வாசம் அப்படின்னு சொன்னவர் சாதம் போட்டவுடனே எனக்கு நண்டு மட்டும் வை அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாரு. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நம்ம மீனை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது அப்படியே நல்லா ஊறிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தோசைக்கல் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு கோல்டு வின்னர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மற்ற ஸ்மெல் இருக்காது. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா அந்த வாசம் வரும், கடலெண்ணெய்னாலும் அந்த வாசம் மீனோட வாசத்தை வந்து அதை அப்படியே குறைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் வந்து அந்த மீனோட ஒரிஜினல் ஸ்மெல் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது என்னோடய அனுபவம், மற்றவங்களுக்கு எப்படி வேணும்னு தெரியல.
அதனால் கொஞ்சம் கோல்டு வின்னர் தேவையான அளவு, மீன் பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவு ஊற்றிட்டு அதை அப்படியே வந்து மீனை வந்து உள்ளே போட்டுட்டேன். போட்டு நல்லா வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, மறுபக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கூட மசாலா வந்து உதிரவும் உதிராது. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே வந்து சாப்பாட்டிலே நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ ஏன் நான் மசாலா வந்து இவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னா அந்த மசாலாவை வந்து தனியாக சாப்பிட்றப்பவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து மீனை வந்து தேங்காய் எண்ணெயிலையும் கூட பொரிப்பாங்க, அதுவுமே நல்ல மணமாக தான் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மசாலாவுடைய பச்சை வாசம் இருக்குது இல்லையா, அதாவது மீன் வந்து திருப்பி போடாத இடங்கள்லாம் இருக்குமில்ல, அந்த இடத்துல உள்ள மசாலா எல்லாமே வந்து ஆவியில் வந்து வெந்துடும். அந்த தட்டு மூடி வைக்கிறப்போ ஆவியில் வெந்துடும். டக்குன்னு வந்து நம்மளுக்கு அந்த மீன் ஃப்ரை பண்ணுற வேலை முடிஞ்சிடும். சூப்பராக மொறு மொறுன்னு மீன் அவ்வளோ நல்லா இருக்கும். எந்த மீன் வாங்கினாலும் இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். அதாவது மீன் குழம்பும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நண்டும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரையும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும், நான் எதிர்பார்ப்பேன். இப்போ நல்லா வந்து மீன் வெந்துருச்சு. அப்படியே நம்ம தோசைக்கல்லேருந்து எடுத்துடலாம். எப்போதுமே ஃப்ரை பார்த்திங்க அப்படின்னா ஆயில் ஊற்றி நிறைய ஊற்றி அப்படியே வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுப்பேன். ஆனால் இந்த டைம் இப்படி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த சங்கரா மீன் வந்து வறுவலுக்கும் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அந்த கார்டன் பக்கம் போய் உட்காந்துட்டோம். எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா காற்று வேறையா சூப்பராக இருந்தது அந்த சைடு உட்காந்து சாப்பிட்றதுக்கு. அப்படியே ஹஸ்பண்ட்கிட்ட அவரை வந்து உட்கார சொல்லிவிட்டு நம்ம தோட்டத்தில் உள்ள வாழை இலையை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்து உட்கார வச்சு ஃபஸ்ட்டு அவரை தான் சாப்பிட சொன்னேன். ஃபஸ்ட்டு nandu gravy மட்டும் வையுமா அப்படின்னு சொன்னார். meen kulambu நான் அப்புறம் ஊற்றிக்கிறேன் அப்படின்ட்டு. அப்படி ஏன்னா அந்த டேஸ்ட் அவருக்கு அவ்வளோ பிடிச்சி போயிடுச்சு. அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு சாப்பாட்டு பிரியர்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாரு அப்படின்னா எந்த இடத்துல எந்த சாப்பாடு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் சரி, எல்லாமே பர்ஃபெக்டாக தெரிஞ்சு வச்சுருப்பார். அப்படி இந்த nandu gravy பிடிச்சிருந்தது எனக்கு அவ்வளோ, எனக்கு பிடிச்சிருந்தது, ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது அவங்கெல்லாம் சாப்பிட்றத பார்க்கும்போது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கார்டனுக்குள்ளேயும் போயிட்டேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொய்யா பழம் இருந்தது, ஒரு 3-4 பழம் இருந்தது. சரி அதை பறிச்சிக்கலான்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு அப்படியே செடிகளுக்கும் எல்லாமே வாடினது மாதிரி ஆயிடுச்சு. எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் ஓவர் வெயில் இல்லை, தினமுமே தண்ணி விட்டால் தான் அந்த செடி வந்து கொஞ்சம் தளதளன்னு வளர்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து வாடிடுது. இன்னொன்று வந்து கொஞ்சம் நாள் வந்து நம்ம உள்ளெல்லாம் இறங்காமல் இருந்ததுனால செடிகளை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல. அதிலேருந்து தப்பிச்சு எல்லா செடிகளும் வந்துருச்சு ஓரளவுக்கு. வாடி இருந்ததை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி அப்படியே நம்ம மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகளெல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு எல்லா செடிகளுக்கும் அப்படியே தண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வச்ச செடிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தேன். எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தழைஞ்சு தான் வந்திருக்கு. அப்புறம் அப்படியே தென்னை மரத்துக்கிட்டேயும் அந்த டியூப்பை போட்டு விட்டுட்டேன். ஏன்னா தென்னை மரத்துக்கும் தண்ணி விட்டு ரொம்ப நாளாச்சு. சரி அதை அப்படியே போட்டு விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே தண்ணி வந்து எல்லா பக்கமுமே பாயிற மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கருவேப்பிலை செடிக்கு எல்லா செடிகளுக்குமே அப்படியே தண்ணியும் விட்டாச்சு. நல்ல ஒரு ஈவினிங் டைம் ஒரு 5:30 மணிக்கு இந்த மாதிரி கார்டனுக்குள்ளே போய் நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. மனசுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அமைதி கிடைக்கிற மாதிரி இருக்குது. இந்த தோட்டத்துக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஃபீலே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொய்யாப்பழம் பறித்ததெல்லாம் அப்படியே மேலே வச்சுருந்தேன். சரி அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு அந்த பைப் இருக்குது இல்லையா, அதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அந்த வால்வில் எல்லாம் துரு ஏறி போய் இருந்தது. சரி அதுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து அப்படியே தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லா பைப்புக்குமே அப்படி வந்து அப்படியே ஆயில் விட்டேன். முதல்ல கார்டனுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 பாத்தி கட்டி விட்டுருப்போம். ஒவ்வொரு பாத்திக்கும் ஒவ்வொரு டியூப் போட்டு விட்டுறது. உள்ளே போய் தண்ணி விட்டுட்டு இருக்கிறக்கு ஆள் தேவையில்லை. அந்த டியூப் மட்டும் இருந்து நம்ம இங்கேருந்தே வந்து திருவி விட்டுட்டோம் அப்படின்னா கீழே இறங்கி போக தேவையில்லை அப்படின்ட்டு அந்த ஐடியாவில் செஞ்சது தான் இது. 4 பைப்பு இருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த பாத்தியெல்லாம் இல்லை, அதெல்லாம் இதாயிருச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடி கொஞ்சம் வளரட்டும், அந்த கத்திரி செடியெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பழைய மாதிரி நம்ம அந்த பாத்தியெல்லாம் கட்டி சூப்பராக மெயின்டைன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சரி இந்த கொய்யாப்பழத்தை கட் பண்ணி சாப்பிடலாம். அந்த மரத்தில் உள்ள கொய்யாப்பழம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சீனி கொய்யா, பார்க்குறக்கும் பிஞ்சு மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டு அவ்வளோ இனிப்பாக இருக்கும் நம்ம மரத்து கொய்யா.
அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கும் கொடுத்தேன். அவங்களும் அப்படியே சாப்பிட்டுட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாயந்தரம் சண்டே மதியத்துலேருந்து செய்த வேலைகளை அப்படியே ஃபுல் விலாகாக கொடுத்துருக்கேன், சமையலையும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.